Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல மொட்டை மண்டையில படுக்கிறவர்ல இருந்து ஏசி உள்ள தலையை கொடுக்கறவர் வரையும் மேற்கொண்டு ஆமையை அட்டாக் பண்ற மாதிரி பார்க்க பன் பட்டர் ஜாம தனியா திருட்டுத்தனமா எடுத்துட்டு போய் வச்சு தாக்கான்னு பலதெல்லாம் பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் பிரச்சனை ஒரு அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? நீ குளிக்க வைக்கலனாலே நான் சுத்த பத்தமா தான்டா இருப்பேன். நீ அழுக்கு தண்ணியில குளிக்க வச்சுதான் நான் அழுக்காவே போறேன். இந்தா வந்து தூக்கி போறான், போய் எடுத்துட்டு வா. சார் இங்க பாருங்க, 5% தான் பேட்டரி. காலைல உப்புமாவை போட்டு கூட்டு வந்து அதை எடு இதை எடுன்னு சொல்லுங்கிறீங்க, எதனா வாங்கி கொடுங்க. நல்லா உட்காந்து இருக்கிறானா எந்த பிரச்சனையும் கிடையாது தான், நான் பார்த்துட்டு தானே இருக்கிறேன். ஆனால் திடீர்னு எதனா பண்ணுவான் பாருங்க. வாக்கிங் வரியா அந்த பக்கம் ஒரு ஓரமாக போகணும். என் குட்டிங்க பக்கத்தில் வந்த ஒரே கொத்து. அவனுங்க கூட்டமாக இருக்கிறத பார்த்தாலே தெரியல, பயம்னா என்னன்னே தெரியாது அவனுங்களுக்கு. சின்ன வயசுல ஒரு பயங்கர கோவக்காரராக வளர்க்குறீங்களே, அப்புறம் எதனா விபரீதமாயிர போதுங்க. ஒருத்தர் ஒரு கனவுல உள்ளூர் உள்ளே இருக்கிறவர், இன்னொருத்தர் வெளியூர் போயிட்டு போர்க்களத்தெல்லாம் சந்திப்பார். அதனால தான் ஷீல்டு போட்டிருக்கோம். நடந்து வந்தவன் குப்பையோட குப்பையா படுத்துட்டான். உங்க கண்ணுக்கு அந்த நாய் தெரியுதுங்களா? பிரைவேட்டா ஒரு இடத்துக்கு ரெண்டு பேரையும் கூட்டு போயிட்டா ஒருத்தனை கையிலே பிடிக்க முடியல. பொம்மையை எடுத்துட்டு வந்து போட்டுட்டு அதை வந்து எடுடான்னு சொல்லி எடுக்க எந்திரிக்கும் போது எடுத்துன்னு வர்றான். இதெல்லாம் நியாயமா? சே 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 கும்பலை கூட்டி வச்சுட்டு டென்ஷன் ஆகுது. ஒரு பன் பட்டர் ஜாம உட்காந்து நிம்மதியா திங்க முடியுதா? வாடா இங்க பாரு, கையில சாப்பாடு தான் வச்சிருக்கிறேன், வாப்பா. நீ சாப்பாடை காட்டி எங்க கூட்டும் போயிட்டு எத்தனை ஊசி போடுவோன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் வரமாட்டேன். கையில் இருக்கிற பஞ்சை இந்த பக்கம் வச்சுட்டு தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட அவனுங்க ஆச்சரியப்பட்டு போயிட்டானுங்க. சார் எஸ்கியூஸ் மீ, வீடுனா ஒரு 4 பேர் வரதாங்க செய்வாங்க, அதுக்குன்னு சந்தில் போய் உட்காந்துக்கலாமா? வெளியே வாங்க. ஐயோ அவன் ஸ்விம்மிங் பூல் நினச்சி ஃபவுண்டைன் உள்ள இறங்கிட்டாங்க. நான் வேற பிடிக்க போனா விளையாட வர நினச்சின்னு ஓடுது.
ஓடாதே ஓடாதே நியாயங்கள்.
ஹலோ ஓடு போட்ட நாயா, இங்க பாடுறா, என்ன கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிறா. சரி வா, ரெண்டு பேரும் ரன்னிங் ரேஸ் வச்சுப்போமா? சீட் பெல்ட்லாம் போட்டுன்னு ரெடியா இருக்கிற குதிரையை கிளம்ப சொல்லுங்க. அவர் அப்படிதான் சந்தோஷமா இருந்தாருன்னா தலைகீழ குதிக்க ஆரம்பிச்சிருவாரு.
அப்படி மாசா ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் அளவுக்கு வரணும்னு சொல்லி வந்துறவருக்கு இப்படி ஆயிடக்கூடாதுங்க. இந்த பாடுறா குண்டு கோலவி அமாவாசை சாப்பாடுலாம் சாப்பிட்டு நல்லா வயிறு மூட்டை உக்கான்னு இருக்கிறேன். நான் மட்டும் பட்னியில இருந்திருந்தா நான் துரத்தி துரத்தி ஓதிச்சிருப்பேன்னா ஓடி போயிடும். வந்திருக்காங்க பாரு சொந்தக்காரங்களை, போயிட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை கூட்டு வாப்போ. எப்படி உனக்காகவே படிக்கட்டு ஏறி தானா வர மாதிரி வச்சிருக்கேன். நான் நேத்தே வந்திருப்பேன், இது இன்னைக்கு வந்து சேருது. சார் நைட்ல தூங்க போனாலே அட்லீஸ்ட் ஒரு 10 பேராச்சும் கனவுல காலி பண்ணிட்டு தான் வரான். பாக்குற வியூவர்ஸுக்கு எதுனா 4 வார்த்தை நல்ல மாதிரியா சொல்லுடான்னா
What do you want to say to everybody?
அவர்லாம் உங்களை நடை உடை பாவனையிலே மயக்கிடுவாருங்க. சார் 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 வாங்க sir, at least 1 vs 1 fight ஆச்சு, ஃபைட்டு கூட வேணாம், அட்லீஸ்ட் ஒரு ஹக் ஆச்சு பண்ணிட்டு போங்க. அம்மா திட்டாங்க. தூங்குறதுக்கு இடம் இல்லாம யாருங்க அவன் கட்டையின் சந்துல பூந்து தூங்குறவன்?
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
வெளியே பார்க்குக்கு தான் போறோன்னு ஆசை காட்டி கூட்டின்னு வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல் பக்கமா போவ. அப்பப்ப அவருக்கு நாய் மாதிரி நடக்கிறது பிடிக்காது, ரயில் வண்டி மாதிரி ஊர்ந்து போவார். இந்த வீடு வேணாம், வாசல் வேணாம், சோறு வேணாம்னு 11 மணிக்கு போயிட்டு 11:03க்குள்ள வரைய என்ன நியாயம்? இந்த பையன் இவ்வளவு உயரமா இருக்க மாட்டானே, இவன் ஒரு குட்டை பயலாச்சு, எப்படி இவ்வளவு உயரம் வளர்ந்தான்? அவனுங்க 2 பேரையும் கூட்டு போயிட்டு பார்க்கில் விட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, அவனுங்க பாட்டுன்னு விளையாட்டு வந்துருவானுங்க.
பாதி கண்களால் தூங்கி என் மீதி கண்களால் ஏங்கி எங்கு.
பெரியவரே பஸ்ஸில் ஏறுங்க, ஃபுட்போர்டு அடிக்கிற வயசாங்க உங்களுக்கெல்லாம். ஒரு கூட பிறக்காத சகோதரன் சறுக்கி கீழே விழுந்துட்டானே, கண்டுக்கவே இல்லையே. திரும்பி பார்த்தா தானே எதனா ஹெல்ப் கேட்பான்னு திரும்பவே இல்லை அந்த நாய்.
என் கண்ணில் லட்சம் இல்ல, என் போல உச்சம் இல்ல.
ஹலோ சார், ரெயின் கோட்டை போட்டுன்னு அதை கொஞ்சம் கடனாக கொடுத்தீங்கன்னா நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து திருப்பி கொடுத்துருவேன். என்னை ஒழுங்கா வாக்கிங் கூட்டு போயிரு, இல்லாட்டி நான் இங்கேயே என்னுடைய மொத்த கலையும் காட்ட ஆரம்பிச்சிருவேன். சீட் பெல்ட் எல்லாம் போட்டு நான்லாம் உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குதுடா, வண்டி எடு. சார் கொஞ்சம் ஓரம் போங்க. ஆ போயிட்டேங்க ஐயா. சார் இன்னும் கொஞ்சம் ஓரம் போங்க. ஆ வந்துட்டேங்க. சார் இன்னும் கொஞ்சம் ஓரம் போ. டேய் இதுக்கு மேலே புல்வெளியில் தான்டா போகணும் நான்.
உன் மூஞ்ச பார்த்து ஒரு வார்த்தை பேசினாதானே அதை அடிக்க அதை சண்டையாக்குற. பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன். ஏன்னா கோதுமாவை பாக்கெட் எடுக்கிறதுக்கு நானும் 12 மணிலேருந்து தூங்கணும்னு வெயிட் பண்றேன். மணி 4ஆவதுடா, போய் தூங்குடா.
நாங்காலி நாங்காலி.
என்ன அவன் மரியாதை தெரியாம போயிட்டு கொஞ்சம் போற ஓவோன்னு கடிக்க வருது அந்த நாய். பெட்டு புது பெட்டு வாங்கி கொடுத்தா உள்ள போயிட்டு தலைகீழ ரன்னிங் ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்கிறார். அவர்லாம் வந்து நம்பிக்கிட்டே கேட்க மாட்டாருங்க. அப்படி வளர்க்கல. அவர் வந்துட்டு சாப்பிட்டு விருப்பம் இருந்தா மிச்சம் கொடுப்பாரு, அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். உங்களை நம்பி அவ்வளவு ஆசை ஆசையா வந்த பிள்ளைய ஏமாத்துறீங்களே, நியாயமா இது? சார் இவன் குட்டி இல்லை இல்லைங்கிறீங்க. இப்போ பிரிண்டர்ல ஜெராக்ஸ் எடுக்கும்போது ஒன்று கலர் கம்மியாக ஒன்று கலர் கூட வர்றது இல்லையா? அவன் சந்தன கலர், இது கருப்பு கலர்ல வந்துருச்சு. சாப்பாடு எடுக்கக்கூடாதான்னு அடிச்சு தோர்த்தனா, எடுப்பண்டான்னு என்ன அடிச்சு தோர்த்துறான். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை நிம்மதியாக தூங்க விட்றானா? ஹலோ சிம்பா சார், இன்னைக்கு எந்த சாக்கடை உள்ள பூந்து புரண்டுட்டு வரீங்க? இன்னைக்கு நான் 180ல பறக்க போறேன். இரு உக்காந்துக்கிறேன் தாராளமா. இங்க சொடக்கு போட்டா அவருக்கு அங்க உடம்பு ஆக்டிவேட் ஆயிருதுங்களே. சார் அடுக்குமாடி குடியிருப்புல அளவுக்கு மீறி ஆட்களை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறீங்க.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
அவர் நடைய பாருங்க சார், நடைய பார்த்துட்டீங்க அப்புறம் பேசுங்க. நான் பார்க்கறத உன்னை சந்தேகமா பார்க்குற மாதிரி தானே இருக்குது. சந்தேகமா பார்க்குற மாதிரி இல்லை, சந்தேகமா தான்டா பார்க்குறேன். யாருங்க அந்த ஏசி மெக்கானிக்? உள்ள தலையை விட்டு பார்க்குறேன், கூலிங் வர மாட்டேங்குது. ஒரு வீடியோ எடுக்க விட மாட்டானுங்க. ஒரு ஃபுட் பிளாகர் ஆகிய நான் தூக்கிட்டு வந்து பொம்மையை சாப்பாட்டு உள்ள போட்டு எடுத்து போடுங்கிறானுங்க. சாப்பாடு போட்டிங்களா இல்லையானு நோட்டம் விட்டுக்கிட்டே போறாரு அவரு. எது கொடுத்தாலும் மோப்பம் பிடி பாருங்க. அவர் காதையை மடக்கி கொடுத்தாலும் மூக்கு மடக்கி வரும்.
கொஞ்சம் பாசத்தை கூட்டி வளர்த்ததுல நல்லா குண்டா நிறைய வந்துட்ட நீ. இப்ப திட்டுறாங்க, என்ன நான் என்ன பண்றது?
ஃபேஸ்புக் இல்ல, ட்விட்டர் இல்ல, ஷேர் பண்ண யாரும் இல்ல, ஆனாலும்
ஏரியால எவ்வளவு மரியாதையா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த என்ன ஒரு நாய் கூட பக்கத்துல வர முடியாத அளவுக்கு ஆகிட்டானுங்க.
என் தங்கம் முன்னாடி என் கால கண்ணாடி.
அது என்னமோ தெரியல தலைவரே, உங்க சொட்ட மண்டையில இருக்கிற கிரிப்பு வர எங்கேயுமே வர மாட்டேங்குது.